வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சிம்பிளான பச்சை புளி ரசம். அடுப்பு தேவையில்லை, எண்ணெய் தேவையில்லை, பச்சை மிளகாய் வெங்காயம் புளி இருந்தால் டக்குன்னு செய்யலாம். இது வந்து ஜீரணத்துக்கும் நல்லது. நம்ம ஹெவியன் மட்டன் எல்லாம் சாப்பிட்ருந்தா இந்த ரசத்தை ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும், ஜீரண சக்திக்கு நல்லது. இந்த ரசம் எப்படி சிம்பிளாக செய்யலாம் வாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். பச்சை புளி ரசத்துக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். ஒரு கடாய் வச்சுக்கிடுங்க. ஒரு நெல்லிக்காய் அளவு, பெரிய நெல்லிக்காய் அளவு புளி, பூண்டு, மூணு பச்சை மிளகாய், வெங்காயம், மிளகு, சீரகம், உப்பு, மல்லி இலை, கருவேப்பிலை, இவ்வளோ தான் தேவை தேவை. பச்சை புளி ரசம் எப்படி செய்யலாம் பார்க்கலாம். புளியை நல்லா கரைச்சிட்டு வந்துடலாம். இடிகல்ல சீரகம், மிளகு போட்டு நல்லா இடிச்சுக்கலாம். மிளகு சீரத்தை சீரகத்தை இடித்தாச்சு. இனி ஒரு பத்து பல் பூண்டு போட்டு இதையும் தட்டிக்கலாம். கூட நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் வெங்காயத்தை தட்டிக்கலாம். கொஞ்சமாக தட்டிக்கிடுங்க, மிச்சத்தை அப்படியே போட்டுக்கலாம். மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், அதையும் நல்லா இடிச்சுக்கலாம். இடிச்சாச்சு. இந்த மாதிரி கடாயில் போட்டுக்கிடுங்க. இது அடுப்பு இல்லாத சமையல், தாளிக்கலாம் வேண்டியதில்லை, இது அப்படியே போட்டுக்கிடலாம். இது கூட மல்லி இலை, கருவேப்பிலை போட்டுக்கிடுங்க. மல்லி இலையும் கருவேப்பிலையும் போட்டு தேவையான அளவு உப்பு. அதுக்கப்புறம் நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை ஊற்றிக்கிடுங்க. நல்லா பிசைஞ்சிக்கிடலாம். நல்லா கரைச்சி வச்சாச்சு. இனி தேவையான அளவு தண்ணி மட்டும் சேர்த்துக்கிடுங்க. பாருங்கள், ரசம் சூப்பராக இருக்குது. இனி நம்ம சூடான சாதம் எடுத்து வச்சுருக்கோம். சாதத்தில் அப்படியே ரசத்தை நல்லா ஊற்றி சாப்பிடலாம். பச்சை புளி ரசம் நம்ம சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ரசம் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு ஆம்லேட்டோட இல்லை முட்டையோடு வச்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.